ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம குடல் கறி எப்படி சுவையாகவும் ஈஸியாகவும் செய்கிறதுன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். கசாப் பார்த்திங்கன்னா ஆடெல்லாம் வெட்டி க்ளீன் பண்ணி பக்காவாக கொடுத்துட்டா அப்படி தலைக்கறி தனியாக, குடல் கறி தனியாக, ஆட்டுக்கறி தனியான்னு. இங்கே பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டுக்காரர் தக்காளியை கட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. நாங்கள் நைட்டே பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி இதெல்லாம் உரித்து நீட்டாக க்ளீன் பண்ணி வச்சுட்டோம். அப்போ தான் காலையில் எந்திரிச்சா நேரமாக சமைக்கலாம் அப்படின்ட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் ரெடி பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம், தக்காளி இதெல்லாம் வணக்கி வச்சாச்சு. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நாங்கள் இரும்பு கடாயில் தான் இதை வந்து சமைச்சோம். அடுப்பில் கடாய் வச்சுட்டு கடலெண்ணெய் தான் யூஸ் பண்ணோம். அப்போ தான் ஆட்டுக்கறி நல்லா டேஸ்ட்டாக சுவையாக இருக்குன்ட்டு அன்றைக்கி சமையலுக்கு நாங்கள் கடலெண்ணெய் தான் யூஸ் பண்ணோம். எண்ணெய் காஞ்சவுடனே கடுகு போட்டாச்சு. கடுகு பொரிஞ்சோடனே க்ளீன் பண்ணி வச்சுருக்க குடல், நுரையீரல் இதெல்லாம் அதில் ஆட் பண்ணிட்டோம். இதில் சிறுங்குடல், பெருங்குடல், அப்புறம் பார்த்திங்கன்னா நுரையீரல், செவுரொட்டி, குண்டிக்காய் எல்லாமே இதில் ஆட் பண்ணியிருக்கு. இதை பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள், உப்பு, சுடு தண்ணி இதெல்லாம் வச்சு ஆல்ரெடி நாங்கள் க்ளீன் பண்ணி வச்சுருந்தோம். அப்புறம் அந்த கடுகு பொரிஞ்சோடனே அதில் இதை ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் உப்பு, மஞ்சத்தூள் ஆட் பண்ணியாச்சு. அது வ வணங்கும் போது நல்லா இப்படி பச்சை கருவேப்பிலையை போடுங்க, அப்போ தான் நல்லா மணமாக இருக்கும். அது நல்லா திரண்டு திரண்டு இப்படி வரும். இந்த ஸ்டேஜில் நாங்கள் என்ன பண்ணோன்னா அதை வந்து அப்படியே குக்கருக்கு மாற்றிக்கிட்டோம். ஏன்னா சமைச்சா சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்ணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு ரெண்டு மூணு விசில் விட்டுக்கலான்னு குக்கருக்கு மாற்றிக்கிட்டோம். அது வேகிற டயத்தில் நாங்கள் அந்த சின்ன வெங்காயம், தக்காளி வணக்கி வச்சதை பேஸ்ட்டாக ரெடி பண்ணிக்கிட்டோம். அதுக்கப்புறம் தேங்காய் பொட்டுக்கடலையை கொஞ்சம் அரைச்சி எடுத்துக்கிட்டோம். அப்புறம் அந்த குக்கர்லேருந்து ஒரு நாலு விசில் விட்டதுக்கப்புறம் எடுத்து மறுபடியும் அந்த இரும்பு கடாய்க்கே மாற்றிக்கிட்டோம். இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதிலே விட்டாச்சு. விட்டு நல்லா நல்லா ஒரு கொதி வரும்போது நாங்கள் ஒரு மட்டன் மசாலா ரெடி பண்ணியிருந்தோம். அதை தான் இதை ஆட் பண்ணோம். மட்டன் மசாலா எப்படி செஞ்சோம் அப்படிங்கிறத அது ஒரு வீடியோ போடுறேன். நல்லா மணமாக இருந்துச்சுங்க. அதில் என்னென்ன பொருள் போட்டு அரைச்சோங்கிறத நான் அது ஒரு தனி வீடியோவாகவே போடுறேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா கொதி வரும் பொழுது நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த சின்ன வெங்காயம், தக்காளி பேஸ்ட்டையும் இதிலே ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து நாங்கள் வீடியோக்காக காமிக்கிறதுனால டக்கு டக்குன்னு காமிக்கிற மாதிரி இருக்கும். பட் நீங்கள் சமைக்கும் போது கொஞ்சம் டைம் எடுத்து வேக வச்சு இந்த பச்சை வாடெல்லாம் அடங்கினோடனே நீங்கள் ஒவ்வொரு பொருளாக ஆட் பண்ணுங்கள். இது எங்கள் தம்பி தாங்க. அன்றைக்கி நான்வெஜ் ஃபுல்லும் எங்கள் தம்பி தான் சமைச்சான். அதுக்கப்புறம் ஒரு கொதி வந்தோடனே நம்ம அந்த பொட்டுக்கடல தேங்காய் அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டையும் அதிலே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா ஒரு கலரி விட்டு நம்ம நல்லா கொதி வந்து அந்த பச்சை வாசனை இதெல்லாம் அடங்கினோடனே கொஞ்சம் கருவேப்பிலையை தூவினோம்னா சூப்பரான குடல் கறி ரெடி ஆகிடுங்க. இதுக்கு ஷார்ட்ஸில் நான் மூளை வறுவல், ஈரல் சுட்டது இதெல்லாம் போட்டிருக்கேன். பார்க்காதவங்க அதையும் போய் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.